வாழ்க்கை நம்மளை எங்கே கொண்டு போகுதுன்னே தெரில. நம்ம வாழ்க்கை தான் வந்துட்டு இந்த மாதிரி ஏழை பொழப்பா போச்சு. பையனோட வாழ்க்கையாவது ஒளிமயமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவனோட வாழ்க்கையில நான் இருட்டை வச்சு பூசிடுவனோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இங்கே இருக்கீங்களாப்பா? உங்களை நான் ஊர் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன். என்ன விறகு பொறுக்க போலையா? என்ன இங்கே வந்துட்டு ஆயாசமா இருக்கா என்ன?
அடடா Somu கண்ணா, என்னப்பா இந்த பக்கம்? ஸ்கூல் போல நீ அதுக்குள்ள விட்டுட்டாங்களா? மணி ஆகலையேப்பா.
அப்பா மறந்துட்டீங்களா? எனக்கு அரையாண்டு தேர்வு, அரை நாளோட நான் வந்துடுவேன். காலையிலே பரீட்சை முடிஞ்சிருச்சு. அதான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது உங்களை காணுமா, சரி நீங்கள் இங்கே தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை தேடி வந்தேன்ப்பா. என்னாச்சு களைப்பா உட்காந்துருக்கீங்க? ஏதாவது தண்ணி வேணுமா? நான் வேணா எடுத்துட்டு வரட்டா?
<laughs> அதெல்லாம் இல்லப்பா, கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுப்போம்னு சொல்லிட்டு தான்ப்பா உட்கார்ந்துருக்கேன். வா பக்கத்துல வந்து உட்காரு. நீ மட்டுமா வந்திருக்க? உன் கூட உள்ள தோழியும் நண்பர்களும் எங்க?
அவங்களும் பரீட்சை முடிஞ்ச கையோட அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கப்பா. நாங்கள் பரீட்சை முடிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவோம்ல, அதான் எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. நான் தான் வீட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சரி உங்களை எங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு உங்களை தேடி வந்தேன். வேற ஒன்றும் இல்லை.
சரிடா கண்ணா, சாப்பிட்டியா?
சாப்பிட்டப்பா. நம்மளுக்கு தான் வந்துட்டு ஸ்கூல்லேயே மதிய உணவு கொடுக்குறாங்கல்ல, அங்கேயே நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப வந்துட்டு சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணா, அது வயசாயிருச்சுல, அதான் ரொம்ப தூரம் நடக்க முடியலையா, அதான் உட்கார்ந்துட்டேன். இங்க பாரு, சுத்தி முத்தி இருக்கிற இடம் வேற நல்லா இருந்துச்சா, சரி கொஞ்ச நேரம் உட்காந்து ரசிக்கலான்னு சொல்லிட்டு அதான் உட்காந்துட்டேன். வா வா வா, எதுக்கு நிக்கிற நீனும் உட்காந்து வா வா.
பரவாயில்லப்பா, நான் போயிட்டு வீட்டில் தூங்கட்டுமா? நீங்கள் எங்கேன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பார்க்கறதுக்கு தான் வந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? இல்லை நான் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணுமா? நான் வேணா போயிட்டு வரக பொறுக்கிட்டு வரட்டா?
Somu, விளையாட்டுக்கு கூட உன் வாயிலேருந்து விறகு பொறுக்கிறேன்னு சொல்லி வந்துட்டு உன் வாயில வரக்கூடாது. என்ன இதான் முதலும் கடைசி. இன்னொரு தடவை இந்த வார்த்தை வந்துச்சுன்னா நான் அப்பா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. எக்காரத்தை கொண்டு என்கிட்டயும் சரி யார்ட்டையும் சரி விறகு பொறுக்கிறேன் பொறுக்க போறேன், அ- அப்பாவுக்கு நான் உதவியா இருப்பேங்கிறதெல்லாம் வந்துட்டு வாயிலே வரக்கூடாது. நீ படிச்சு பெரிய ஆளுன்னு, நீ பெரிய ஆளா வரணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டா நீ என்னன்னா விறகு பொறுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி சொல்ற. இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது என்ன, சரியா? நான் சொல்றதுக்கு பதில் சொல்லு. சொல்ல மாட்டேன்னு சொல்றா.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன் என்னை இப்படி கத்துறீங்கப்பா? நான் உங்களுக்கு உதவியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தானேப்பா நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணட்டுமான்னு கேட்டேன். இதுக்கு எதுக்கு என்னை இப்படி கத்துறீங்க? நீங்கள் இவ்வளோ டயர்டாக வந்து உட்காந்துருக்கீங்க, அதாவது ஓய்வுக்கு வந்துட்டு இப்படி உட்காந்துருக்கீங்க ரொம்ப அசதியாக. இதை பார்த்து பார்க்காம நான் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? அதனால தான் நான் கேட்டேன் உதவி பண்ணட்டுமா. நான் அதுக்கு இப்படி கத்துறீங்க, என்னப்பா இது?
உனக்கு இதெல்லாம் புரியாது Somu. உனக்கு நான் இப்ப சொல்றது வேணா கஷ்டமா இருக்கலாம், ஆனா பின்னாடி அப்பா ஏன் சொன்னேன்னு உனக்கு அப்பதான் புரியும். என்ன நான் வ- கடந்து வந்த வாழ்க்கையோட கஷ்டம்லாம் உனக்கு தெரியாது. அது நீ அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லியும் நான் நினைச்சிட்டு இருக்கேன். புரியுதா? நான் இனிமே இப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்லுடா, சொல்லு. எங்க அந்த கம்பு?
எப்பா என்னப்பா உங்களுக்கு ஆச்சு? இப்போ நான் என்னன்னு சொல்லிட்டு நீ நீ ஏன் இப்படி கத்துறீங்க? நான் இனிமே சொல்ல மாட்டேன் சரிங்களா? அதுக்காக அடிக்கலாம் செய்யாதீங்க. நான் பாவம். என்ன இப்படி வந்துட்டு நீ இப்படி திட்டுறீங்க? ஒரு நாள் நீங்க என் மேல இப்படி வந்துட்டு கத்துனது கிடையாது. என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? என் மேல உங்களுக்கு பாசம் ஏதாவது குறைஞ்சிருச்சா? உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நான் ஏதாவது பண்றேன்னா சொல்லுங்க, நான் எதுனாலும் மாத்திக்கிறேன்.
நீ நல்லா இருக்கணும்னு தான் Somu நான் இவ்வளோ தூரம் சொல்றேன். என்கிட்ட சொன்ன மாதிரி யார்கிட்டயும் போய் சொல்லிடாத. என்ன, உன் நண்பர்கள்ட்ட கூட நீ இந்த மாதிரி பேசக்கூடாது. இப்ப நடந்ததை மறந்துரு. என்ன சரியா? நான் சொன்ன விஷயம் மட்டும்தான் ஞாபகம் இருக்கணும். ஆனா இப்படி நான் கத்துனதையோ இல்லை இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிற சொன்னதையோ யார்ட்டையுமே வெளியில போய் சொல்லக்கூடாது. என்ன புரியுதா?
புரியுதப்பா.
பரீட்சை எப்படி எழுதியிருக்க?
நல்லா தான் எழுதியிருக்கேன், நூற்றுக்கு நூறு வாங்கிடுவேன். அப்பாவுக்கு வர வர என் மேலே பாசமே இல்லை. எப்போ பார்த்தா திட்டிகிட்டே இருக்கிற அந்த பெரியவர் வந்ததுலேருந்து என்னைய வந்து அவருக்கு பாரமாக தெரியுதா என்னன்னு தெரில. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டு தான் இருக்காரு. இப்போ என்கிட்ட பாசமாக பேசியே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. நான் நல்லா தான் படிக்கிறேன், நல்ல மார்க்ஸ் தான் வாங்குறேன், வீட்டில் உள்ள வேலை எது சொன்னாலும் செய்கிறேன். இந்த விறகுன்னு என் வாயில் எப்போ வந்தாலும் என்னை இப்படி தான் திட்டுறாரு, ஏன் தான் தெரில. கூட மாட இருந்து உதவி பண்ணுறதில்ல, என்ன இது ஆக போகுது? நான் அதுக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னா அதுவாக மாறிடுவேனா என்ன? ஏன் இப்படி திட்டுறாருன்னு எனக்கு புரியலை. எதுக்கு எடுத்தாலும் நான் இப்போ சொல்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கும், பின்னாடி நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னு புரியுது. அதுக்காக கொஞ்சமாச்சும் வந்துட்டு நார்மலாக சொல்லலாம்ல, இப்படி அதட்டி பேசுகிறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்ன மாதிரி கிடையாது. அந்த பெரியவர் வந்ததுலேருந்து இவர் எப்போ பார்த்தாலும் என் மேலே எரிச்சலாக தான் பேசுகிறாரு. எது சின்ன விஷயம் கேட்டாலும் உடனே கோவம் தான் வருது. கடைசியாக என்கிட்ட நல்லா சிரித்து பேசினதே அந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் மட்டும்தான். அதுக்கப்புறத்துலேருந்து அப்பா என்கிட்ட ஒழுங்காகவே பேசுகிறதும் இல்லை, ஒழுங்காகவும் நான் சொல்கிறத கேட்கறதுக்கு கூட முன் வர்றதில்லை. எதுக்கு எடுத்தாலும் அவரோட எரிச்சலை தான் என்கிட்ட காட்டுறாரு. நான் ஏதோ எங்கள் வீட்டுக்கு பாரமாக இருக்கணும்னு தோணுது எனக்கு.
ஏ Somu, என்ன உனக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? என்னடா ஆச்சு சொல்லுடா. இங்க ஒருத்தன் பனைமரம் மாதிரி நின்னுட்டு கத்திக்கிட்டு இருக்கேன், உனக்குள்ளே நீ பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கல. என்னன்னு வாயை திறந்து சொல்லு, சொன்னாதானே எனக்கு தெரியும்.
இல்லைப்பா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை இப்போலாம் திட்டுறதுக்கு மட்டும்தான் என்கிட்ட பேசுகிறீங்க. முக்கால்வாசி நேரம் வந்து திட்டுறதுல தான் போகுது. என்கிட்ட நீங்கள் பாசமாக பேசி ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா? கடைசியாக நீங்கள் என்கிட்ட எப்போ பாசமாக பேசுனீங்கன்னு தெரியுமா? அந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் தான். அதுக்கப்புறத்துலேருந்து ஃபுல்லாக உங்களோட எரிச்சல் தான் என் மேலே வந்துட்டு வீசப்படுதே தவிர பாசமழையே காணும். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என் சைடு இது யோசிச்சு பாருங்கப்பா. நான் சின்ன பையன், அப்பப்போ ஏதாவது தெரியாமல் ஏதாவது சொல்ல தான் செய்வேன். அதுக்குன்னு கொஞ்சம் பக்குவமாக எனக்கு சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் என்னை அதட்டிக்கிட்டே இருக்கீங்க. நான் ஏதாவது உங்களுக்கு பாரமாக இருக்கேனா?
ஏ அடடா Somu கண்ணா, அப்படி கிடையாதுடா. அப்பா உன்னோட நல்லதுக்கு தான்டா எப்போதும் சொல்லுவேன். என்னடா நீ இப்படி புரிஞ்சுக்கிட்ட? நீ பெரிய ஆளா பின்னாடி வரணும்னு தான்டா நான் அப்படி பேசினேன். நீ என்னடா இப்படி புரிஞ்சுக்கிட்ட? நான் எப்படிடா உன்னை பாரமா வந்துட்டு நினைப்பேன்? நான் உன் அப்பாடா.
இல்லைப்பா, எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் நீங்கள் என்கிட்ட எரிச்சலை மட்டும் தான் வெளிக்காட்டுறீங்க. என்கிட்ட பாசமாக பேசி எத்தனை நாளாச்சு தெரியுமா? நான் எத்தனை நாள் இது வந்துட்டு வருத்தப்பட்டிருக்கேன் தெரியுமா? போங்கப்பா.
டேய் இல்லடா, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ தான் புரிஞ்சுக்க மாட்ட. நீனே பாரு அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. இப்படி நீ கஷ்டப்படணுமா? அப்படி படக்கூடாதுன்னு தானே நான் உன்னை வந்துட்டு சொல்றேன். கொஞ்சம் வந்துட்டு திருத்த வேண்டிய இடத்துல வந்துட்டு அதட்ட தான் செய்யணும். அதை இப்படிலாம் எடுத்துக்க கூடாதுப்பா.
இருந்தாலும் நான் சொல்கிறபடி சொன்னால் கேட்க தானேப்பா செய்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் சொல்லி நான் என்ன கேட்காம இருந்திருக்கேன் சொல்லுங்கள்? எப்போதும் என்னை இப்படி தான் அதட்டிகிட்டு இருந்தீங்களா இதுக்கு முன்னாடி? இல்லை இல்லை, சொன்னால் கேட்டுப்பேன் தானே. இப்போ கொஞ்ச நாளாகவே நீங்கள் வந்துட்டு ஒரு மாதிரி என்னை அதட்டிக்கிட்டு தான் இருக்கீங்க. எது கேட்டாலும் எரிச்சல் போடுறீங்க, திட்டுறீங்க, கத்துறீங்க. இதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்குது.
ஐயோ Somu, நீ நினைக்கிற மாதிரி அப்படி கிடையாதுப்பா. அப்பா உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ஏன் புரிஞ்சுக்க மாட்ற? நான் கத்துறேன் திட்டுறேன்னா ஏதாவது வெளியில ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், அதுல இருந்துட்டு ஏதாவது நான் உன்னை சொல்லியிருப்பேன். ஆனா அடுத்த நிமிஷம் வந்துட்டு நான் அதெல்லாம் மறந்துடுவேன்ப்பா. அப்பா தானே சொல்றேன். அப்பாவுக்கு அதெல்லாம் சொல்றதுக்கு உரிமை இல்லையா?
உரிமை இல்லைன்னா இல்லை, ஆனால் வந்துட்டு கத்தாமல் இருக்கலாம்ல. எப்போ பார்த்தாலும் கத்திட்டு தான் இருக்கீங்க. ஆனால் என்கிட்ட கத்தி முடிச்சுட்டு போகிறீங்க, அந்த பெரியவர்கிட்ட நல்லா பேசுகிறீங்க அப்புறம். ஏன்னா அதை எதிர்பார்க்க மாட்டானா? எனக்கு வெளியிலேருந்து பார்க்குற எனக்கு என்ன தோணும்? நீங்களே சொல்லுங்கள்.
ஐயோ Somu.